அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? என்னம்மா நீங்க எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல, நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய கஷ்டம், நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கும்பம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய குருபெயர்ச்சிக்கு பிறகு மாற்றம் வரப்போகுதுங்க. ஆமாங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில தடை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
இந்த பிரபஞ்சத்தின் தனித்துவமான சிந்தனை கொண்ட கும்பம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் நேரடி ஆசிர்வாதத்தால் அதிர்ஷ்டம் வரப்போகுது. இதுவரை கஷ்டப்பட்டவர்களுக்கு மறுபிறவி கிடைப்பது போல இந்த கஜகேசரி யோகம் பல நன்மைகளை தர உள்ளதுங்க. பல வருடங்களாக தடைப்பட்டிருந்த அதிர்ஷ்டம் இனி திறக்கப் போகுதுங்க. ஒரு கதவு மூடுனா 10 கதவு திறப்பது போல இதுவரை எந்த உதவியும் கிடைக்காதவர்களுக்கு இனி எல்லா உதவிகளும் கிடைக்கும். கும்பம் ராசிக்கு கஜகேசரி யோகம் 5ஆம் பாவத்தில் செயல்படுவதால் புத்தி, அறிவு, கல்வி, போட்டித் தேர்வு, குழந்தை பாக்கியம், பேச்சுத்திறன், ஆன்மீக முன்னேற்றம் போன்ற அனைத்து சுபமான விஷயங்களும் நல்ல முறையில் நடக்கும்.
அடுத்த 40 நாட்களுக்கு அதிர்ஷ்டம் வேலை செய்யும். கும்பம் ராசியில் இருக்கும் ஆண்களுக்கும் முன்பு தடைபட்ட வேலைகள் தானாகவே தேடி வரும். அரசாங்க ஒப்பந்தங்கள் கூட கிடைக்கும் வாய்ப்பிருக்கு. தாயின் மூலம் உதவிகள் கிடைக்கும். மன உறுதி அதிகரிக்கும். நீண்ட நாள் சந்தேகங்கள் தீரும். சனியும் சந்திரனும் இணைவதால் வருமானம் அதிகரிக்கும். குழப்பங்கள் நீங்கி எல்லா வேலைகளும் சுலபமாக முடியும். கும்பம் ராசியில் இருக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். அதிர்ஷ்டம், சுகம், செல்வம், அமைதி ஆகிய மூன்றும் ஒன்று சேர கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் தொடங்க நல்ல வாய்ப்புகள் இருக்கு. கும்பம் ராசியில் இருக்கும் மாணவர்கள் முழு கவனத்துடன் படிப்பில் கவனம் செலுத்தி அதிக மதிப்பெண் பெறுவார்கள். போட்டி தேர்வுக்கு தயாராகிறவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாயிருக்கு. வெளிநாட்டில் படிக்க வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்க உதவி திட்டங்கள் கிடைக்கும். கடன் தள்ளுபடியாகும். அரசியல்வாதிகளுக்கு மக்களின் ஆதரவு பெருகும். வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தனியார் நிறுவனத்தில் வேலை செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். பணப்பெருக்கம் அதிகரிக்கும். கூலி வேலை செய்பவர்களுக்கு வருமானம் உயரும். உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். கும்பம் ராசியினருக்கு குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் சரியாகும். தூரத்து உறவுகள் நெருக்கமாகும். வீட்டில் அமைதி திரும்பும். காதல் திருமணம் கைகூடும். பொருளாதார நிலை உயரும். சேமிப்பு அதிகரிக்கும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். கும்பம் ராசியினர் உயர்ந்த அறிவு, கணக்கு போடும் திறன், பரிபூரண திட்டம் போடும் குணம் கொண்டவங்க. தன்னை நம்புபவர்களுக்கு துணை நிற்பவர்கள். எல்லா துறைகளிலும் வெற்றியடைய வேண்டும் என்ற ஆளுமை திறன் கொண்டவங்க. இப்படிப்பட்ட குணதிசயங்களுக்கு கஜகேசரி யோகம் மிகவும் சிறப்பான பலன்களை தருங்க. கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும். புதிய பதவிகள் கிடைக்கும். மருத்துவம் பார்ப்பவர்களுக்கு புதிய நோயாளிகள் வருவார்கள். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். விவசாயம் செய்பவர்களுக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். நிலுவையில் இருந்த பணம் திரும்ப வரும். கலை துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். கும்பம் ராசியினர் வீட்டில் சண்டை சச்சரவு போடக்கூடாது. தாய் மற்றும் மூத்தார்களை மதிக்காமல் பேசக்கூடாது. சரியான உறக்கம் மற்றும் சத்தான உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. கோபத்தில் முடிவெடுக்கக்கூடாது. மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடக்கூடாது. குடும்ப ரகசியங்களை பாதுகாப்பாக வச்சிருக்கணும். கும்பம் ராசி என்பது காற்றை போல உயரம், நீரை போல ஆழம், அறிவை போல தூய்மை கொண்ட ராசி. இவர்களுக்கு பல வருடங்களாக இருந்த தடைகள், கவலைகள், பண நெருக்கடிகள், உறவு சிக்கல் எல்லாம் இந்த 40 நாட்களில் கஜகேசரி யோகத்தால் நீங்கும். கஜகேசரி யோகம் கும்பம் ராசியினரின் வாழ்க்கையை மீண்டும் எழுப்பச் செய்யும். மன அழுத்தம் குறையும். வீட்டில் நல்ல செய்திகள் வரும். தம்பதிகளுக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். சொத்துக்கள் சேரும். பணவரவு அதிகரிக்கும். ஆண்களுக்கு வேலையில உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்பு, உடல் உற்சாகம், குடும்ப பொறுப்புகள் சுலபமாகும். பெண்களுக்கு வீட்டில் அமைதி, ஆரோக்கிய மேம்பாடு, வேலை மற்றும் வியாபாரத்துல லாபம், கர்ப்ப பலன் கிடைக்கும். மாணவர்கள் நன்றாக படிப்பாங்க. உதவித்தொகை கிடைக்கும். வெளிநாட்டில் படிக்க அதிர்ஷ்டம் உண்டாகும். அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல இடத்துக்கு மாற்றம் கிடைக்கும். தனியார் வேலையில் இருப்பவர்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு பழைய கடன் குறையும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கூலி வேலை செய்யறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். நல்ல முதலாளியை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. கும்பம் ராசியினர் குரு பகவான் மற்றும் சந்திர பகவானுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூ மற்றும் கொண்டக்கடலை நெய்வேத்தியம் செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். திங்கட்கிழமைகளில் சந்திர பகவானுக்கு பாலபிஷேகம் செய்ய வேண்டும். நவராத்திரி மற்றும் பௌர்ணமி நாட்களில் துர்க்கைக்கு பூஜை செய்ய வேண்டும். வீட்டில் காலை மாலையில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். துளசிக்கு நீர் ஊற்ற வேண்டும். கும்பம் ராசியினர் பொய்யான வாக்குறுதி கொடுக்கக்கூடாது, கோபப்படக்கூடாது, யாரையும் கீழ்த்தரவாக பேசக்கூடாது, மூட நம்பிக்கையில பணம் செலவழிக்க கூடாது, இரவுல நீண்ட நேரம் எதை பற்றியும் யோசித்துக் கொண்டே இருக்கக்கூடாது. ஆறாம் பாவத்தின் மூலம் அரசு தொடர்பான நன்மைகள், கடன்களின் தீர்வு, உடல் நலம் சிறப்பாகும். கஜகேசரி யோகம் ஆழமான பலன்களை கொடுக்கும். பழைய தடைகள் விலகும், எதிரிகள் விலகி விடுவார்கள். தினமும் காலையில் 6 மணி முதல் 8 மணிக்குள் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்ய வேண்டும். சந்திரன் குரு இணைவதால் சுமங்கலி பூஜை செய்வது, துளசி மாலை அணிவிப்பது, குரு வழிபாடு செய்வது நல்லது. தட்சிணாமூர்த்தி ஆலயம், குரு பகவான் ஆலயம், சந்திர பகவான் ஆலயம், பெருமாள் கோவிலுக்கு சென்று வரலாம். பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், வெள்ளரி தண்ணீர் அபிஷேகம் செய்வது நல்லது. வீட்டில் பால் சாதம், பாயாசம் படைத்து நெய் தீபம் ஏற்றலாம். கும்பம் ராசியினர் யாரிடமும் கோபம் காட்டக்கூடாது. இரவுல பயணம் செய்யக்கூடாது. யாருக்கும் பண உதவி செய்யக்கூடாது. கும்பம் ராசியினருக்கு கஜகேசரி யோகம் உள்ளுக்குள் மறைந்திருக்கும் சக்தியை வெளிக்கொண்டு வரும். அடுத்த 40 நாட்கள் வாழ்க்கையில புதிய அத்தியாயத்தை உருவாக்கும். தடைகள் நீங்கும், கர்ம பலன் கரையும், எதிர்ப்புகள் விலகும், புதிய வாய்ப்புகள் உங்களை நோக்கி வரும். தெய்வங்களின் ஆசீர்வாத சக்தி உங்களுக்கு கிடைச்சிருச்சு.
கஷ்டங்கள் நீங்கி அதிர்ஷ்டம் உங்க பக்கம் வந்துருச்சு. சந்திரனும் குருவும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை மாற்ற போறாங்க. புத்தி, தொழில், கண்டுபிடிப்பு, தலைமை திறன், உயர்ந்த ஆசைகள், உலக நலம், மனித நேயம் கலந்த ராசி நீங்க. சிவபெருமான், சந்திர பகவான், சனிக்கடவுள் ஆகியோர் அடுத்த 40 நாட்களில் உங்களை உயர்த்த போகிறார்கள். உழைத்து முன்னேறுங்கள். தெய்வ அருள் எப்போதும் உங்களுக்கு துணை இருக்கும். கஜகேசரி யோகம் மற்ற 11 ராசிகளுக்கு கொடுக்காத மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. எப்போதும் கும்பம் ராசிக்காரர்கள் விழுந்தாலும் ராஜா மாதிரி எழுந்து நிற்க போறாங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
அடுத்ததாக கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேர போறாங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில வருமானம் இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. மருத்துவ தொழில் புரிவோர்களுக்கு அதிக வருமானம் வர வாய்ப்பு இருக்கு. சோதனைகளை சாதனையாக மாற்றக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
இந்த மாதம் காரியங்கள் அனைத்தும் கைகூடும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும். உல்லாச பயணங்களில் நாட்டம் செல்லும். மன அடக்கம் பெற தியானம் செய்யுங்க. படிப்பில் நாட்டம் கூடும். பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுப்பாங்க. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வந்து சேரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கல்வியில் புதிய மாற்றம் உருவாகும். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது கவனமாக பயணம் செல்றது ரொம்பவும் நல்லதுங்க. செய்யும் உத்தியோகத்தில் உங்களுக்கு இடமாற்றமோ பணி நிரந்தரமோ ஏற்படலாம். நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் காணாம போகும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. மனசுல நிம்மதி ஏற்பட போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
எதையும் ஆராய்ந்து பார்ப்பதில் வல்லவரான கும்பம் ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. இந்த மாதம் தொழில் தொடர்பான விஷயங்கள்ல தீர ஆலோசித்து ஒரு முடிவுக்கு நீங்க வர போறீங்க.
பலராலும் செய்ய முடியாத காரியங்களை வெற்றிகரமா நீங்க முடிவுக்கு கொண்டு வர போறீங்க. பணவரத்து திருப்திகரமா இருக்க போகுது. வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்பட போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் இருக்கும். வாடிக்கையாளர்களுடன் சாமர்த்தியமாக பேசுவதன் மூலமா வியாபாரம் வளர்ச்சி பெறும். அடுத்தவர்கள் கூறும் ஆலோசனைகளை ஏற்கும் போது கவனம் தேவை. அவற்றை ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. உத்தியோகஸ்தவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் கூடுதல் வருமானம் கிடைக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகத்தால் நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான நிலை காணப்படும். பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். பெண்களுக்கு பணவரத்து அதிகரிக்கும். எந்த ஒரு காரியமும் லாபகரமாக நடந்து முடியும். செயல்திறன் கூடும். மாணவர்களுக்கு பாடங்களை மன நிறைவுடன் படிப்பீங்க. கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியடையும். கலைஞர்கள் உற்சாகத்துடன் செயல்பட்டு கொடுத்த வாக்கினை காப்பாற்றி விடுவீங்க. பணவரவு தாராளமாக இருக்கும். தேவையான பட வாய்ப்புகள் வரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். குறிப்பிட்ட சிலர் உங்களுக்காக பேசுவாங்க. நற்காரியங்கள்ல ஈடுபட்டு பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. ராசி மண்டலத்துல 11வதா இருக்கக்கூடிய ராசி நம்மளோட கும்பம் ராசி. நம்மளோட கும்பம் ராசியுடைய அதிபதி சனி பகவான். அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்களை உள்ளடக்கியது தாங்க நம்மளோட கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்க்கலாங்க. மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க.
தங்களுடைய இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. உண்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க.
விதிய காரணம் சொல்லி சலித்து கொள்ளாம விதிய மதியால வெல்லும் புத்திசாலியா நீங்க மாற வேண்டுங்க. ஒவ்வொரு நொடியும் வைரம் போன்றதுங்க. வாழ்க்கையில நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நொடியும் ஒரு விதைங்க. அந்த விதையை வைத்து தான் உங்க வாழ்க்கையே மாறுங்க. நல்லது நடக்கவில்லை என்று நினைப்பவர்கள் தங்கள் மனதை ஆராய்ந்து தேவையற்ற எண்ணங்களை நீக்க வேண்டுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.